வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் Pregnancy தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம் இல்லையா? ஸோ சமீப காலமாக நிறைய தோழிகள் கேட்கக்கூடிய கேள்வி என்னென்னா, அக்கா நான் வந்து Pregnancy ஸ்ட்ரிப்பில் செக் பண்ண எனக்கு வந்து 2 லைன் வந்தது. ஒரு 2 டேஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு பீரியட்ஸ் ஆகிடுச்சு. ஒரு 1 வீக் அப்புறம் எனக்கு பீரியட்ஸ் ஆகிடுச்சு. நான் வந்து டாக்டர்கிட்ட போகிறதுக்கு முன்னாடி எனக்கு வந்து பீரியட்ஸ் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கமெண்ட் என்னால் பார்க்க முடியுது. இதற்கு முக்கிய காரணம், ஒருவேளை நீங்கள் வந்து சரியாக செக் பண்ணாமல் இருந்திருக்கலாம். அப்படி இல்லாட்டி வேறு ஒரு ரொம்பவே முக்கியமான ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய எண்டோமெட்ரியல் திக்னஸ் இது ரொம்பவே லோவாக இருக்குது அப்படின்னும் பொழுது, ஒருவேளை உங்களுக்கு கரு பிடிச்சு வளர்ந்து HCG hormone சுரக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் பாசிட்டிவ்னு காட்டியிருக்கும். ஆனால் எண்டோமெட்ரியல் லைனிங் வந்து ரொம்பவே லோவாக இருக்கிறதுனால அந்த கரு வந்து ஸ்ட்ராங்காக நிற்க முடியாமல் நமக்கு பீரியட்ஸாக கரு கலைஞ்சு வந்து வெளியே வந்துடும். சரி, இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இல்லாமல் நல்ல ஆரோக்கியமாக வந்து இம்ப்ளான்டேஷன் நடக்கணும், கருப்பதித்தலில் பாதிப்பு இருக்கக்கூடாது அப்படின்னா நம்ம ஒரு சில உணவுகளை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே இதை நம்மளால் ஈஸியாக வந்து க்யூர் பண்ண முடியும். அது என்னென்ன ஃபுட் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்த்துடலாம். நல்லாவே நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை வந்து கம்ப்ளீட்டாக நீங்கள் எப்போ சாப்பிடணும்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய பீரியட்ஸான ஃபர்ஸ்ட் டேலேருந்து நீங்கள் சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். ஸோ நான் சொல்கிறது எல்லாமே ரொம்ப சிம்பிள் ஃபுட்டாக தான் இருக்கும். ஒரு 15 டேஸ் வரைக்கும் எடுத்திங்கனாலும் பரவாயில்ல, இல்லை அதற்கு மேலேயும் உங்களால் கண்டினியூ பண்ண முடியும்னாலும் தாராளமாக எடுக்கலாம். அது என்னென்ன அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத தோழிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Pregnancy தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்களை உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். First endometrial lining, endometrial thickness அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பஞ்சு மாதிரியான ஒரு அமைப்பு அப்படின்னு நம்ம வந்து எடுத்துக்கலாம். அதாவது கரு குழாயில் வந்து உருவான அந்த கரு, அந்த blastocyst சொல்லுவோம் இல்லையா, அது வந்து எந்த விதமான டேமேஜும் ஆகாமல் நமக்கு வந்து கருப்பையில் அமர்றதுக்கு இயற்கையாகவே நம்ம கருப்பையில் வளரக்கூடிய ஒரு அமைப்பு தான் அது. இதை வந்து நம்ம வந்து பார்த்துருப்போம். பீரியட்ஸ் டைமில் வந்து ஒரு ஸ்கின் மாதிரி நம்ம வந்து வரும். கண்டிப்பாக நம்ம எல்லாருமே இதை வந்து பார்த்துருப்போம். இதுதான் வந்து எண்டோமெட்ரியல் லைனிங். சம்டைம்ஸ் இது இல்லாத போது நமக்கு வந்து ப்ளீடிங் வந்து ரொம்ப லோவாக இருக்கும். சில சமயத்தில் ஹீமோக்ளோபின் லெவல் ரொம்பவே லோவாக இருக்குது அப்படின்னாலும் சரி, அதே போல் கருப்பைக்கு தேவையான இரத்த ஓட்டம் கிடைக்காத பொழுதும் இந்த எண்டோமெட்ரியல் லைனிங் சிலருக்கு வளராமல் போகலாம். இன்னொரு ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சின்ன வயசுலேயே உங்களுக்கு ஏதாச்சும் டிபி அஃபெக்ட் ஆயிருந்தது, அதுக்காக நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்திருந்தீங்க அப்படின்னாலும் இந்த எண்டோமெட்ரியல் திக்னஸ் வந்து பாதிக்கப்படலாம். அதுவும் இல்லாட்டி ஏதாச்சும் இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு வந்து வந்திருக்கு uterus இல். ஒரு சிலருக்கு வந்து ஆற்றுல, ஏரியில், குளத்தில் குளிக்கும் போதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எண்டோமெட்ரியல் திக்னஸில் வந்து இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து அவங்களால எதிர்பாராத விதமாக பாக்டீரியாக்களால் அந்த இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து வந்துடும். இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கும் எண்டோமெட்ரியல் லைனிங் வந்து வளரவே வளராது. இப்போ நான் சொன்னது வந்து ரேர் கண்டிஷன். இதை தவிர்த்து எல்லாருக்குமே பரவலாக இருக்கக்கூடிய கண்டிஷன் என்ன, எதனால் வளர மாட்டேங்குதுன்னு பார்த்தீங்கன்னா, மேக்ஸிமம் வந்து ஹார்மோன் இம்பேலன்சிங் பிரச்சனை. சேம் டைம் இருக்க வேண்டிய சத்துக்கள் ஒரு பெண்ணினுடைய உடலில் வந்து இல்லாமல் போகிறதும் ஒரு முக்கிய ரீசனாக இருக்குது. எண்டோமெட்ரியல் லைனிங் உங்களுக்கு வந்து நல்லா வளரணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் உங்கள் உடலை வந்து ஆக்டிவாக வச்சுக்கணும். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சின்ன சின்ன யோகா பயிற்சிகள், நடைப்பயிற்சிகளை தினமும் வந்து ஒரு 20 நிமிஷம் உங்களுக்காக வந்து ஒதுக்கி வந்து செய்ய ஆரம்பிங்க. முக்கியமாக பட்டர்ஃப்ளை போஸ் பண்ணும்பொழுது நல்லாவே பிளட் ஃப்ளோ வந்து ஃபாஸ்ட்டாக வந்து uterus க்கு கிடைக்கிறதுனால கருமுட்டை வளர்ச்சிக்கும் எண்டோமெட்ரியல் திக்னஸ்க்கும் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அதனால தான் நிறைய பேர் பட்டர்ஃப்ளை யோகா பண்ணியே வந்து ப்ரெக்னென்ட் ஆயிருக்காங்க. நம்ம சேனல்லேயே கூட அதுக்காக ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தோம். எந்த விதமான ஃபுட்டுமே எடுக்காமல் பட்டர்ஃப்ளை போஸை மட்டும் ஒரு 3 months கண்டினியூஸாக ட்ரை பண்ண ஒரு சகோதரி வந்து conceive ஆனதாக வந்து நம்ம சேனல்லே வந்து நான் ஒரு பதிவு வந்து கொடுத்துருந்தேன். அதனால் ஏதாச்சும் ஒரு உடற்பயிற்சி நீங்கள் செய்யலாம். கூடவே விட்டமின் சி அதிகமாக இருக்கக்கூடிய ஆரஞ்சு, சாத்துக்குடி, எலுமிச்சை பழம், நெல்லிக்காய் இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா விட்டமின் சி எக்கச்சக்கமாக இருக்குது. இந்த விட்டமின் சி உங்களோட எண்டோமெட்ரியல் லைனிங்கை திக்கனிங் பண்ணுறது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஓவுலேஷனை நல்லாவே பூஸ்ட் பண்ணி கொடுக்கும். கருமுட்டையோட வளர்ச்சிக்கும் வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். எல்லா நாட்கள்லையுமே ஆரஞ்சு, சாத்துக்குடி இந்த மாதிரி பழங்கள் வந்து நமக்கு கிடைக்காது இல்லையா? அதனால் தினமும் ஒரு எலுமிச்சை பழத்தை வந்து ஜூஸாக வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். அதில் வந்து அதிகமாக வெள்ளை சர்க்கரை எதுவும் சேர்க்காம ஹனி சேர்த்து எடுத்துக்கலாம். அப்படி இல்லாட்டி ஒரு பிஞ்ச் சால்ட்டு சேர்த்து எடுத்துக்கலாம். அந்த ஜூஸ் கூடவே சியா சீட்ஸை நீங்கள் வந்து ஊற வச்சு எடுத்துக்கும் பொழுது உங்களுடைய ஹார்மோனல் இம்பேலன்சிங் பிரச்சனையை சரி பண்ணுறதுக்கும் வெயிட் லாஸ் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அடுத்ததாக நம்ம எடுத்துக்க வேண்டிய பொருள், எடுத்துக்க வேண்டிய பழம் என்னன்னு கேட்டிங்கன்னா செவ்வாழை பழம், ஆப்பிள், கிவி, அவகேடோ இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய எண்டோமெட்ரியல் லைனிங்கை ரொம்பவே நல்லாவே வந்து இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் கருப்பையோட தசைகள் வந்து உங்களுக்கு வந்து வலுவிழந்து தளர்வாக இருக்குது அப்படின்னாலும் அந்த கருப்பையோட அந்த தசைகளை வந்து நல்லா வலுப்படுத்துறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் கருப்பையை சுற்றி இருக்கக்கூடிய கொழுப்புகள் குறைந்து கருமுட்டையோட வளர்ச்சிக்கு தேவையான ரத்த ஓட்டத்தை நல்லாவே வந்து இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும். அடுத்தது எள் எடுத்துக்கலாம். பீரியட்ஸான ஃபஸ்ட்டு டேலேருந்து ஓவுலேஷன் வரைக்கும் நீங்கள் ரெகுலராக ஒரு ஸ்பூன் காலையில் ஒரு எள், அதாவது வெறும் வானிலையில் கூட நீங்கள் வந்து வறுத்து எடுத்து வச்சிருக்க எள்ளை ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி கூட டெய்லி ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிட்டு வரும்பொழுது அதில் இருக்கக்கூடிய ஃபைட்டோ ஈஸ்ட்ரஜன் உங்களுடைய கருமுட்டை வளர்ச்சிக்கும் அதே சமயத்தில் அதில் இருக்கக்கூடிய அயன் கண்டென்ட் உங்களுடைய ஹீமோகுளோபின் லெவலை இம்ப்ரூவ் பண்ணுறதுனால உங்களுடைய எண்டோமெட்ரியல் நல்லாவே ஹெல்த்தியாக வளர ஆரம்பிக்கும். அந்த எண்டோமெட்ரியல் திக்னஸில் இம்ப்ளான்ட் ஆகிற கரு எக்காரணத்திற்கொண்டும் கலையாத அளவுக்கு நல்லாவே வளரும். அடுத்தது நட்ஸு. எந்த அளவுக்கு நீங்கள் வால்நட், பாதாம் இதெல்லாம் எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய கரு உருவாகக்கூடிய தன்மை வந்து நல்லாவே அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் உருவாகக்கூடிய கருவில் வந்து எந்த விதமான பாதிப்புமே இல்லாமல் வந்து உருவாகும். நிறைய பேருக்கு கரு உருவாகும், ஆனால் அதில் வந்து ஹார்ட் பீட் இல்லை, சாக் தெரியுது, ஆனால் உள்ள கரு இல்லை, கரு வந்து எம்டி ஸ்டாக்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கமெண்ட் கூட நான் பார்த்துருக்கேன். நிறைய தோழிகளுக்கு இந்த ப்ராப்ளம் வந்து இருக்கும். இந்த மாதிரிலாம் உங்களுக்கு இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா நட்ஸ் உங்களால் எந்த அளவுக்கு எடுத்துக்க முடியுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஒரு நாளைக்கு ஒரு 5லேருந்து 8 வால்நட் பெண்கள் எடுத்துக்கிறது ஃபீமேல் ஹார்மோனை நல்லாவே இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும். ஒரு நாளைக்கு 10 பாதாம் எடுத்துக்கலாம், அல்லது ஒரு கைப்பிடி பச்சை வேர்க்கடலை எடுத்துக்கலாம். ஊற வைத்து முளை கட்டிய கருப்பு கொண்டை கடலை, பச்சை பயிறு, வெள்ளை காராமணி, சடை காராமணி இந்த மாதிரி பயிர் வகைகளை அதிகமாக எடுத்துக்கும் பொழுதும் நமக்கு எண்டோமெட்ரியல் திக்னஸ் நல்லாவே இம்ப்ரூவ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப நாளாக குழந்தை தள்ளி போய்கிட்டே இருக்குது அப்படின்னு கூடியவங்க கண்டிப்பாக இந்த பயிர் வகைகளை வந்து எடுத்துக்கோங்க. சம்டைம்ஸ் நமக்கு சில விட்டமின்ஸ் கம்மியாக இருக்கிறதுனாலேயே Pregnancy வந்து தள்ளி போயிட்டே இருக்கும். ஸோ இந்த பயிர் வகைகள் நம்ம ரெகுலராக எடுக்கும் பொழுது தேவையான சத்துக்கள் கிடச்சி இயற்கையாகவே karbam தங்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாகும். முடிஞ்ச அளவுக்கு வாரத்திற்கு ஒரு 3 முறையாவது ப்ரௌன் ரைஸ், அதாவது கருப்பு கவனி, குதிரைவாலி இந்த மாதிரி நாட்டு ரக அரிசிகளை ஏதாச்சும் வந்து மதிய நேரத்தில் உணவாக வந்து எடுத்துக்கோங்க. வெள்ளை அரிசியை தவிர்த்து வாரத்துக்கு ஒரு மூன்று முறையாவது நீங்கள் வந்து ப்ரௌன் ரைஸ் எடுத்துக்கிறதும் நல்ல ஒரு பலனை வந்து கொடுக்கும். விதை வகைகளில் எள்ளு எப்படி நமக்கு எண்டோமெட்ரியல் திக்னஸை நல்லாவே இம்ப்ரூவ் பண்ணி இம்ப்ளான்ட் ஃபெயிலியர் ஆகாமல் தடுக்குதோ அதே போல் பூசணிக்காய் விதை, தென் வெள்ளரி விதை, இது ரெண்டுமே நமக்கு இம்ப்ளான்டேஷன் ஃபெயிலியர் ஆகாமல், அதாவது கரு வந்து எக்காரணத்திற்கொண்டும் கலைஞ்சு போகாமல் இருக்கிற அளவுக்கு நல்ல ரத்த ஓட்டத்தை கொடுத்து நமக்கு எண்டோமெட்ரியல் திக்னஸை நல்லாவே இம்ப்ரூவ் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் கரு கலைப்பு அப்படிங்கிறது ஏற்படாமல் நல்ல ஆரோக்கியமான கர்ப்பத்தை நம்மளால் வந்து உருவாக்க முடியும். முடிஞ்ச அளவுக்கு சன்லைட்டில் வாக்கிங் பண்ண பாருங்கள். பட்டர்ஃப்ளை போஸ் தினமும் வந்து பண்ண பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு உங்கள் உடலை வந்து ஆக்டிவாக வச்சுருங்க. நீங்கள் ஒர்க்கிங் உமனாக இருக்கீங்க அப்படின்னா கூட 1 மணி நேரத்திற்கு மேலே அந்த சீட்டில் வந்து உட்காந்துட்டே இருக்காதீங்க. ஒரு 2 நிமிஷம் எழுந்து அப்படியே சும்மா நடந்துட்டு வந்து அப்புறமா வந்து உட்காந்து உங்களுடைய வேலைகளை வந்து பாருங்கள். ஏன்னா சம்டைம்ஸ் ஒரே இடத்துல உட்காந்துட்டே இருக்கும் பொழுதும் உடலுக்கு வந்து அதிகப்படியான ஆக்ஷன் கொடுக்காத இருக்கும் பொழுது கூட நமக்கு ரத்த ஓட்டம் பாதிக்கப்பட்டு இந்த கர்ப்பம் அடைகிறதுல வந்து தடை தாமதங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து நமக்கு தெரியாது. இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிக்கும் போது ஒரு 2 மாதத்துலேயோ இல்லை அந்த மாதமே கூட உங்களுக்கு வந்து karbam தரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாகும். கண்டிப்பாக நான் சொன்ன விஷயத்த ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுக்கும் குழந்தை பாக்கியம் ஏற்படும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா, பயனுள்ளதாக இருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம் தோழி. நன்றி.